எஸ் பி வேலுமணிக்கு ஆதரவாக O P S இளைய மகன். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு வரக்கூடிய புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் எஸ் பி வேலுமணி ஆகட்டும், எடப்பாடி பழனிசாமி ஆகட்டும், இவர்கள் அனைவருமே முக்கியமான தலைவராகத்தான் இருந்து கொண்டார். இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவுடைய பொதுச் செயலராக இருந்தாலுமே அவருக்கு மிகப்பெரிய உறுதுணையாக எஸ் பி வேலுமணி இன்றளவும் இருந்து கொண்டுதான் இருக்கிறார் அப்படின்னு. அப்படிப்பட்ட எஸ் பி வேலுமணியின் மீதுதான் தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்குகளை பதிவு பண்ணியிருக்கு. அதுவும் அதிமுக ஆட்சி காலத்தில் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் இருக்கக்கூடிய அந்த சமயத்தில் சென்னை மாநகராட்சியை வந்து சுத்தப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி டெண்டர் ஒதுக்கியிருக்காங்க. அந்த டெண்டர்ல ஒரு இருபத்தி ஆறு கோடி ரூபாய் வருமானம் ஏய்ப்பு செய்திருக்காங்க. அதாவது வந்து வந்து அதை பூரா கணக்காட்டாம பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி லஞ்ச ஒழிப்புத்துறை நமது எஸ் பி வேலுமணி உட்பட்ட ஒரு பதினோரு பேரின் மீது வழக்குகள் தொடுக்கிறாங்க. ஏன் திடீர்னு வழக்குகள் தொடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அதற்குத்தான் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய விதமாக நமது O P S அவருடைய இளைய மகன் ஜெயப்பிரதீப் அவர்கள் ஒரு வார்த்தையை பயன்படுத்த ஆரம்பிக்கும். இப்ப எஸ் பி வேலுமணி ஆகட்டும், அதே போல அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் கடந்த மாதங்கள் வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம தான் இருந்தாங்க. இப்ப அதிமுக ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மிகப்பெரிய அழுத்தம் கொடுக்கக்கூடிய நபர் யாருன்னா எஸ் பி வேலுமணி அவர்கள் தான். ஏன் பிரிந்து கிடக்கூடிய அனைவரும் ஒன்று சேர்ந்தால்தான் அதிமுக மாபெரும் ஒரு வெற்றியை பதிவு செய்யும் அப்படின்னு சொல்லி எஸ் பி வேலுமணி இன்னும் ஒரு ஆறு பேர் கொண்ட குழு எடப்பாடி பழனிசாமியிடம் பேச்சுவார்த்தை நடத்த அந்த பேச்சுவார்த்தை உடன்பாடு எட்டப்படல. அடுத்த கட்ட இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை நடத்தப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இன்ன வரைக்கும் நடத்தப்படல. இப்ப அதிமுக ஒன்றிணைந்து விட்டால் சசிகலா, ஓபி, டிடிவி தினகரன் இவர் அனைவருமே ஒன்று சேர்ந்து விட்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு நெடுக்கு நெருக்கடியாக வந்துவிடும் அப்படிங்கிறதுக்காண்டி எஸ் பி வேலுமணியின் மீது வழக்குகளை தொடுக்கப்பட்டிருக்கிறது. திமுக வஞ்சகம் செய்து வழக்குகளை தொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நமது அதிமுக முன்னாள் முதலமைச்சர் அதே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் ஒருங்கிணைப்பாளர் இருக்கக்கூடிய O P S உடைய இளைய மகன் ஜெயப்பிரதீப் அவர்கள் அதிரடியான ஒரு தகவலை சொல்ல ஆரம்பி. அது மட்டுமல்லாமல் எஸ் பி வேலுமணிக்கும் என்னுடைய த தகப்பனார் O P S அவர்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் என்பது இருக்கலாம். சில நல்ல விஷயங்கள் கெட்ட விஷயங்களும் நடந்திருக்கலாம். அது அவர்களுக்கு ஒரு தனிப்பட்ட பிரச்சனை. ஆனால் எனக்கும் எஸ் பி வேலுமணி அவர்கள் எங்கள் ரெண்டு பேர் மீது சமஸ்பர உறவுகள் என்பது எப்பொழுதும் போல இருந்து கொண்டு எஸ் பி வேலுமணி அவர்களுக்கு என்னுடைய முழு ஆதரவு எப்பொழுதுமே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நமது O P S உடைய இளைய மகன் ஒரு வார்த்தையை பயன்படுத்தும். இப்ப அதிமுக ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு சொல்லி அதிமுகவிற்குள்ளே குரல் கொடுக்கக்கூடிய நபர் தான் எஸ் பி வேலுமணி. அதன் காரணமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எஸ் பி வேலுமணியின் மீது லஞ்ச ஒழிப்புத்துறை புகாரை பதிவு பண்ணதுக்கு அப்புறம் கூட எந்த ஒரு கண்டன அறிக்கை கூட எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்களுக்கு கண்டன அறிக்கை கொடுத்த எடப்பாடி பழனிசாமி எஸ் பி வேலுமணி கொடுக்காது மிகப்பெரிய அதிர்வலைகளையும் ஏற்படுத்திக்கிட்டு தான் இருக்கு. இப்படிப்பட்ட சூழலில் எஸ் பி வேலுமணிக்கு ஆதரவாக O P S மகன் பதிவிட்டிருப்பது பார்த்தீங்கன்னா தற்போது அதிமுக வட்டாரத்திலே ஒரு பரபரப்பையும் ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.